இந்தியாவில் மட்டும்தான் விமானத்துல வேலைக்கு போய் வருவாங்களா?
அதான் சரி. ஒரு ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் எங்கட காசு சம்பளமாக கிடைக்கப்பெறுகிறது இந்த பெண்ணுக்கு.
ம்
இந்த பெண் எங்கட காசு பாருங்க, ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் சம்பளமா எடுக்கிறாங்களாம். ம் இந்தியாவில் இருக்கிற பெண் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு ஃப்ளைட்ல தான் போய் வர்றாங்க.
ம் அதானே என்ன
அவ சொல்றாங்க, வீட்டை வாடகைக்கு எடுத்து இருக்கிறத விட இது எனக்கு மிச்சமாக தான் லாபம்.
ஓ, விமானத்தில் அடிக்கடி எழுநூறு கிலோமீட்டர் தூரம் என்று சொன்னா கடும் தூரம் தானே என்னவா?
கடும் தூரம் தானே அது,
யாழ்ப்பாணத்துக்கே போ, இப்போ நம்ம தரை வழியா போறதுக்கு ஏழு எட்டு மணி நேரம் பிடிக்குது.
அதுதானே.
நானூறு கிலோமீட்டருக்குள்ள கூட்டி கழிச்சு பாருங்க என்ன.
ம்
ஆனா நல்ல சம்பளம் தானே.
நல்ல சம்பளம், அதனால ஃப்ளைட்ல போயிட்டு வர்றாங்களாம். வேலைக்கு செய் வேலை செய்யறதுண்டா அது வேலை தளத்துல போய் செய்தால் தான் நல்லா இருக்கும். சக ஊழியர்களோட பேசி வேலை செய்ய முடியும், வேலை எளிதாகும்.
ம்
வீட்டுக்கு வந்தால் வீட்டு வேலையில செய்ய முடியும், பிள்ளைகளோட நேரத்தை செலவழிக்க முடியும்.
ஓ
வீட்டில இருந்து வேலை செய்யறது சரி வராது. அதனால தான் நான் நேரடியாக அங்கே போய் வேலை செய்கிறேன்.
ம் இரண்டு மகன்மார் இருக்கிறாங்களா. நாலு மணிக்கு எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடித்துட்டு ஐந்து மணிக்கு வீட்டுல இருந்து புறப்பட்டு அப்புறம் ஆறு முப்பது மணிக்கு தான் விமானத்துல புறப்பட்டு செல்வாங்களா. ஏழு நாற்பத்தஞ்சுக்கு போயிருவாங்களாம், அலுவலகத்துக்கு போயிருவாங்களாம். பாருங்களேன் எப்படி சுறுசுறுப்பான பெண். எனவே அப்படி இப்படியா இருக்குது. சரி, ஓகே, எப்படி எப்படி அப்படி அப்படியா okay.
எப்படி எப்படி செம செம. Okay okay okay. ஆனால் இவங்க வந்து மலேசியாவில் இருக்கிற ஒரு நிறுவனத்துலாம் வேலை செய்கிறாங்க, சரியா?
ம் ம்
இந்திய பெண். ஆனால் மலேசியால தான் இந்த வேலை நடக்குதா, இது இந்தியாவில் நடக்கல.
ம்
என்ன சொல்றீங்க?
ம் மலேசியா, ரைட்.
அப்படிதானே? மலேசியாவில் நடக்கிற சம்பவம் இது, ஆனால் இந்திய பெண்.
இந்திய பெண்.
ஓகே.
இன்றைக்கு ஒவ்வொரு வலயங்களுக்கும் ஒரு மணி நேரம் மின்வெட்டு அமலாகும் என இலங்கை மின்சார சபை தெரிவிச்சிருக்கிறதுனாவா. அது மட்டுமில்லாமல் இந்த செயலிழந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையம் இருக்குத்தானே, அதை மீண்டும் வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் துரிதகதமாக துரிதமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் ஆமாம். ம் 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 ம்.
பட்டிருக்கு.